அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். நெல்லிக்காயை வச்சு ஒரு அருமையான ஹெல்த்தி ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த சைஸில் நாலு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த நெல்லிக்காவை வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் துருவல் எடுத்திருக்கேன். இதில் தான் இப்போ நான் துருவி எடுத்துக்க போகிறேன். துருவி முடிச்சுட்டு காட்டுறேன். நாலு நெல்லிக்காவை நம்ம துருவி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு சின்னதாக துருவலில் துருவி எடுத்துக்கோங்க. கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தான் எண்ணெய் விட்டுருக்கோம். கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக விட்றோம். இந்த மாதிரி பொ கட்டி பெருங்காயம் சேர்க்கறது ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு கூடுதல் சுவையை தரும். பெருங்காயம் எண்ணெயிலே பொரியணும், இதையும் சேர்த்து கலந்துக்கோங்க. பெருங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் இப்போ இதில் பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் மட்டும் தனியாக சேர்த்துக்கிறோம். நாலு வரமிளகா. எடுத்துக்கிற நெல்லிக்காவை பொறுத்து நீங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் வரமிளகா எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரட்டும், சேர்த்து கலந்துக்கலாம். மிளகாயும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்தாச்சு. மிளகாயும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுத்து. இந்த டைமில் நம்ம இதில் ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு நல்லா வெடித்து வரணும், சேர்த்து கலந்துக்கலாம். எள்ளு நல்லா வெடித்து வருது பாருங்க. இந்த டைமில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையோட சேர்த்து கலந்துப்போம். இப்போ இங்கே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வறுத்ததை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். துருவி வச்சுருந்த நெல்லிக்காவை சேர்த்துடலாம். நெல்லிக்காவை தனியாக இதே மாதிரி கடாயில் போட்டு வறுத்து எடுத்துப்போம். பருப்போடு சேர்த்து போட வேண்டாம், ஏன்னா நெல்லிக்காய் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இந்த நெல்லிக்காயிலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். நெல்லிக்காவை நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், எண்ணெய் எதுவும் விடலை. வதக்கிக்கலாம். பார்த்துக்கிறேன். நெல்லிக்காவை இந்த அளவுக்கு வதக்கணும். உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வதக்கினாதான் சரியாக இருக்கும்.
இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்ததெல்லாம் கூழ எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் பாருங்கள், இங்கே நம்ம வறுத்து வச்சதில் ஃபஸ்ட்டு அந்த கட்டி பெருங்காயத்தையும் நம்ம வறுத்த அந்த வரமிளகாயும் நம்ம முதல்ல மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். முதல்ல இதை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தோட சேர்ந்து போட்டால் இந்த கட்டி பெருங்காயம் வரமிளகாயும் சேர்ந்து அரைஞ்சு வராது. இந்த ரெண்டை மட்டும் முதல்ல ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். வரமிளகா பெருங்காயத்தை ஒரு சுற்றி சுற்றியாச்சு. இப்போ நம்ம மீதி வறுத்த அந்த பருப்பு, எள்ளு, கருவேப்பிலை அது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். பருப்போட சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம இங்கே வதக்குன நெல்லிக்காவை சேர்த்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாத கிளறணும். அப்போ தான் வந்து நெல்லிக்காய் அந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இந்த அளவுக்கு பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம அரைச்சாதான் நல்லா பொடியாகி வரும். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்குவோம். ஒரே ஒரு சுற்று சுற்றியாச்சு. நம்மளோட சூப்பரான நெல்லிக்காய் பொடி தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாதத்தில் கலக்கும் போது நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம நெல்லிக்காயிலேயே உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டனால இந்த பொடிக்கு தேவையானதெல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நெல்லிக்காய் பொடியை பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி நெல்லிக்காய் பொடி சாதமாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த நெல்லிக்காய் பொடியை வச்சு நம்ம நெல்லிக்காய் பொடி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதத்தை வடிச்சிட்டு இந்த மாதிரி இதில் எப்படி பொடியை கலந்து தாளித்து போட்டு எல்லாம் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் அன்னபூரணிங்கிறவங்க நெல்லிக்காயில் ரெசிபி போட சொல்லி கேட்டாங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் பொடி பண்ணி காட்டியிருக்கோம். இப்போ இதை வச்சு நம்ம அடுத்து சாதம் ரெடி பண்ணலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்த வேர்க்கடலைன்னா நீங்கள் அதோடய கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டே வறுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம் வேர்க்கடலை. எடுத்துக்கிற சாதத்தை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே போட்டிங்கன்னா நல்லா சேர்ந்து வரும். கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்தாச்சு. அரை டம்ளர் சாதத்தை இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து ரெடியாக வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக மட்டும் நல்லெண்ணெய் விட்டு மேலாக வச்சுருக்கோம். சாதம் ஆறிடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம தாளித்து வச்சுருந்ததை இந்த சாதத்தோடு சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த நெல்லிக்காய் பொடியிலேருந்து எடுத்துக்கிற சாதத்துக்கு ஏற்ற மாதிரி பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். நெல்லிக்காய் பொடியிலே ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். சாதத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் பைண்ட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு நெல்லிக்காய் பொடி சாதம் ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. நம்மளோட சுவையான நெல்லிக்காய் பொடி சாதம் தயாராயாச்சு. நீங்கள் சாதத்தை கலந்துட்டு வேணும்னா கூட குறைச்சி பார்த்துட்டு பொடி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே நெல்லிக்காவை வச்சு இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி அதில் சாதத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you.